என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி. அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்பவே உங்களுக்கு நிலைமை தெளிவாக இருக்கும். முப்பது நிமிடம் என்பது ஒரு பொக்கிஷம். நம்ம கேட்ட ஒரு Hadhees ஐ தூக்கி போட்டுருந்தா வேலையெல்லாம் முடிஞ்சு போயிருக்கும். இந்த நேரத்தை யார் வேஸ்ட் பண்றாங்களோ அப்ப விளங்கிக்கிறன்னு அவங்கள்ட்ட நிலைப்பாடு இல்லை. இவர் விவாதத்துக்கு தாயிஃபுல கூப்பிட்டாங்க அப்படி இந்த மாதிரி கதை சொல்றாங்கன்னா நான் ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு உட்கார்ந்து சொல்லிட்டு இருப்பேன் பல சம்பவங்களை. என்னத்துக்கு இங்க வந்திருக்கிறோம், நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க? வேலை வெட்டியை விட்டுட்டு இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்திருக்கிறீங்களா? அப்ப இந்த விவாதத்துடைய காரணம் என்ன தெரியுமா? எங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் கிடையாது. இதான் அவர் சொன்ன அவ்வளவுக்கு இதுதான் பதில். தலைப்பு என்ன என்பதை தெளிவுபடுத்தணுங்கிறாரு. ஒப்பந்தங்கிறது ரெண்டு பேரும் கையெழுத்து போட்ட விஷயம். ஒப்பந்தங்கிறது என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் கையெழுத்து போடுறதுக்கு பேர் ஒப்பந்தம். ஒப்பந்தத்தில் என்ன இருக்குது? ஒருவர் ஜக்காத் வழங்கிய பொருளுக்கு மீண்டும் மீண்டும் ஜக்காத் வழங்குவது கடமை இல்லை என்பது தமிழ்நாடு Thowheedh ஜமாத் மற்றும் பி Jainul Abdeen அவர்கள் நிலையாகும். நிலை இருக்குல்ல, இதைத்தானே அன்னைக்கு பேசணும். அன்னைக்கு கேட்டிருக்கணும், கூடாதா கடமை இல்லையா? என்ன செஞ்சிருக்கணும்? ஒப்பந்தம் பண்ணும் பொழுத கூடாதுங்கிறது உங்க நிலையா, கடமை இல்லைங்கிற நிலையாண்டு அங்கேயே பேசி கூடாதுங்கிற தலைப்பை எங்களுக்கு கொண்டு வந்து நீங்க அதை செஞ்சிருக்கணும். நாங்க கூடாதுன்னு எங்கேயும் சொல்லவே இல்லை. தேவை இல்லைமோ கடமை இல்லைமோ. தேவை இல்லைன்னா கட்டாயம் இல்லைன்னு அர்த்தம். கூடுமா கூடாதாங்கிற தலைப்பை எடுத்துக்கொண்டால் அதை பத்தி பேசுவோம் தனி. இப்ப எதுக்கு ஒத்துக்கிட்டு வந்துக்கிறீங்களோ அதை விட்டுட்டு இதை விளக்குறாரு. உங்களுக்கு பத்து நிமிஷம். எதை கடமையா கூடாதா கடமை இல்லையா? இதுக்கா வந்திருக்கிறீங்க? இதுக்கு தான் நேரத்தை வேஸ்ட் பண்ண உட்கார்ந்துருக்கோமா மூணு பேரு? அப்ப முக்கியமான விஷயம் என்ன என்ன விளங்கிக்கணும்? அவருடைய மொத்த பிரச்சனை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, அவர் தன்னைய பற்றி உள்ள விஷயங்களை சிலதை சொல்றார். நான் அதை சொல்லவே மாட்டேன். மேடையில் நினைச்சு போய் அவ்வளவு மதுரை ஆட்களுக்கு தெரியும். அது உங்களுக்கு அனாவசியமான நீங்களே நீங்க உங்க கூப்பிடல, நான் நீங்களாம் தைரியமா வந்து ஏறினீட்ட ஒத்துக்குருவோம். டாபிக் என்ன? ஆனா நாங்க கூப்பிடல, நீங்களாம் தைரியமா மேடையில் ஏறினீங்க. ஜக்காத்து கொடுக்கப்பட்ட பொருளுக்கு மீண்டும் மீண்டும் கொடுக்கணுமா இல்ல? அதான் டாபிக். நீங்க ஏறினீங்க, நாங்க ஏறணும், டாபிக் இல்ல. நீங்க தான் பயிரலாம், நாங்க தான் ஓடி போயிட்டோம், நீங்க தான் இங்க எடுத்துட்டு வந்துட்டீங்க, நாங்க தான் வழக்க டைமா பள்ளிக்கடை உட்கார்ந்துட்டு இருக்கோம், ஒத்துக்கிறோம், முடிஞ்சிருச்சு, விஷயத்துக்கு வாங்க. இதுதான் பாயிண்ட். அப்ப பாயிண்ட விட்டுட்டு போட்டு இருக்கிற நேரத்தை வேஸ்ட் பண்றாங்கன்னா அப்ப விஷயம் இல்ல, அந்த தலைப்பு இல்ல. அவங்க வந்து ஒரு காலகாலம் அவங்களுக்கு சொல்லி தந்ததனுடைய ஒரு பிடிவாதத்தில் இதை சொல்றாங்க என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன, மனிதனுக்கு தவறு சகஜம்தான், அப்படி வைக்கிறது. இருந்தாலும் ஆய்வுள்ள இறங்கியவர்களுக்கு அது வரலாமா? ஆய்வுல இறங்கினா வராதா? நான் என்ன கேட்கிறேன், சில தவறுகள் நாங்களே சொன்னோம் இல்லையா, அதுதான் பேசியிருக்காரு. மொத்தத்தில் பேசணும் என்னன்னு கேட்டா தவறு வரலாம், அதே நேரத்தில் ஒரு ஆய்வில் இறங்கக்கூடியவர்களுக்கு வரலாமா? இருபத்தஞ்சு வருஷம் நாங்க பேசுனதுல நீங்க தவறுன்னு கிளிப்பிங் வச்சிருக்கிறீங்க.
ரெண்டு கட்டுரையில வச்சுக்கிறேன் அறுபது, ரெண்டே ரெண்டு கட்டுரை தான் டோட்டலா நீங்க எழுதிருக்கிறீங்க. அதுல அவ்வளவு பொய், அவ்வளவு புழுகு, அவ்வளவு கப்சா, அவ்வளவு அறியாம, அவ்வளவு அடுக்கடுக்கா இருக்கிறது. இருட்டடிப்பு, தன் கருத்தை சரிப்படுத்துவதற்காக வேணுமுண்ட, அதாவது விவாதம் வரக்கூடிய ஒரு மேட்டரை எழுதும் போது கூட எதிரிகளை எல்லாம் கவனிக்க மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு அப்படி வேணுங்கிற வார்த்தையை வெட்டுறது, பாதியை விடுறது, தப்பு தப்பா அர்த்தம் செய்யறது, அதையெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க. அதெல்லாம் வரும், பட்டியல் வரும். எதுக்கு சொன்னா இப்போ அடிப்படைக்கு வர்றேன். ஏன்னா இதுதான் அவர் டேமேஜ் ஆக்க பாக்குறாரு. அதாவது அவருடைய அவருடைய எழுத்துக்கள் இதெல்லாம், அவர் இந்த மாதிரி ஒரு புஸ்தகம் போட்டிருக்காரு, அதுல உள்ள எழுத்துக்களை தான் வாசிக்கிறேன். மேலும் ஏன்னா கிளிப்பிங் போட முடியாது அவருக்கு, நான் இதுதான் செய்ய முடியும். நம்பகமானவர் என்று விமர்சனம் செய்த அதே அறிஞர் பின்னர் பலவீனமானவர் என்று தனக்கே முரண்பட்டும் கூறியுள்ளார். சில அறிஞர்கள் அப்படி செஞ்சிருக்கிறாங்களா, இவர் சொல்றாரு. இது போன்ற செய்திகள் பல பாகங்களில் எழுதும் அளவிற்கு நிறைய உண்டு. இந்த மாதிரி ஒண்ணு முத ஒண்ணு சொல்லிட்டு பின்னாடி ஒண்ணு மாத்தினதுக்கு ஒன்னு ரெண்டு இல்லையா அவர் சொல்றாரு. நூர் முகமது பாக்கவியுடைய வாசகம், இது போன்ற செய்திகள் பல பாகங்களில் எழுதும் அளவிற்கு நிறைய உண்டு. உதாரணத்திற்கு சிலவற்றை குறிப்பிடுகிறேன். அறிவிப்பாளர் ஆய்வில் மிகச்சிறந்து விளங்கிய விமர்சகர்களின் முன்னோடியான இப்னு மொயின் அவர்கள் Qabus bin Abi Labian, Mubarak bin Fadala, Musanna bin Sabah, Jabir bin Amr போன்ற பல்வேறு அறிவிப்பாளர்களை நம்பகமானவர் என்று கூறிவிட்டு பின்னர் பலவீனமானவர் என்று மாற்றி கூறியுள்ளார். இவ்வாறு முரண்பட்டு கூறியுள்ளதால், அது மட்டும் இல்ல, பொய்யுரைக்கப்பட்டவர் சாரி பொய்யுரைப்பவர், இட்டுக்கட்டக்கூடியவர் என்று பல அறிஞர்களால் உறுதி செய்யப்பட்ட ஹப்ஸ் பின் சுலைமான் குறித்து நல்லவர் என்று முதலில் சான்றளித்த இமாம் Ahmed பின்னர் விடப்பட வேண்டியவர் என்று தனக்குத்தானே முரண்பட்டு கூறியுள்ளார். அதே மாதிரி அல்லது நம்பகமானவர் என்று கூறிய அறிஞரே பலவீனமானவர் என்று மாற்றி கூறும் போதும் நிறையை விட குறையை முற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறாரு. அல் காஷிபி என்ற தனது நூலில் நம்பகமானவர் என்று சான்றளித்த ஜியாது பின் அபி மரியம் என்பவரை அல் முஜர்ரத் என்ற தனது வேறொரு நூலில் அறியப்படாதவர் என்று தனது முந்தைய கூற்றுக்கு முரண்பட்டு எழுதியுள்ளார். ஹுஜைர் பின் அப்துல்லா என்பவர் உண்மையாளர் ஆவார் என்று அல் காஷிபில் கூறிவிட்டு அறியப்படாதவர் என அல் முஜர்ரத் என்ற தனது வேறொரு நூலில் முரண்பட்டு கூறியுள்ளார். இப்படி இப்படியெல்லாம் இவரே பட்டியல் போடுறாரு. எவ்வளவு அறிஞர்கள் முரண்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும் போது அவங்க ஆய்வு இல்லை இல்லாதவங்கள, அவங்கெல்லாம் சராசரி ஆட்களை, இந்த இவர் சொன்ன ஆட்கள் எல்லாம் சராசரியான ஆட்களை நம்மள மாதிரி ஆய்வுல ஈடுபடுறவங்களா? ஹாஃபில் இப்னு ஹஜர் அவர்கள் புகாரியில வந்து ஜாஃபர் பின் அபி அபி பிஸ்ரி என்ற ஜாஃபர் அறிவிக்கிற ஹதி ஹதீஸே இல்லைங்கிறாரு இப்னு ஹஜர். ஆனா அப்படி ஒரு Hadhees நாலு இருக்குது புகாரியில. மனிதனுக்கு வர தவறுகளுக்கு சொல்றேன், நாலு Hadhees புகாரியில இருக்குது. புகாரிக்கு விரிவுரை எழுதிய ஹாஃபில் இப்னு ஹஜர் அவர்கள் இவர் அறிவிச்ச ஹதீஸே புகாரில கிடையாதுங்கிறாரு. ஆனா அவர் அறிவிச்ச ஒரு ஆள் அறிவிச்ச Hadhees கிடையாதுங்கிறாரு. ஆனா நாலு Hadhees புகாரில் இருக்குது. அதுக்கு விளக்குரை அவர் தான் எழுதினாரு. புகாரிக்கு விளக்குரை எழுதினால யாரு? ஹாஃபில் இப்னு ஹஜர் தான் அதை சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து ஹாஃபில் இப்னு ஹஜர் அவர்கள் புலூகுல் மராம்ல ஒரு Hadhees இருக்குன்னு முஸ்லீம்னு போட்டிருக்காரு. இப்ப ஷரிபங்கிற வார்த்தை, அப்படி ஒரு வார்த்தையை முஸ்லீம்ல கிடையாது, ஆனா முஸ்லீம்ல இருக்குன்னு அவர் எழுதி வச்சிருக்கிறார். இது மாதிரி எடுத்து எழுதும் போது தவறுகள் வருவது என்பது வரும். இதே மாதிரி நான் நசையிலையும் ஹாக்கிம்லையும் ஒரு Hadhees இருக்குன்னு சொல்றாரு இப்னு ஹஜர் அவர்கள். ஆனா ஹாக்கிம்ல தான் அது இருக்கு, நசையில கிடையவே கிடையாது, குப்ராவிலையும் கிடையாது, முஜ்தபாவிலையும் கிடையாது. அப்படி எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி எல்லாம் வரக்கூடிய தவறுகள் எல்லாம் வந்து மனிதனுக்கு வரும். இந்த இருக்கு ஒரு புக்கு, அவருடைய தனியா நான் பட்டியல் வச்சிருக்கிறேன், அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காருன்னு பின்னாடி சொல்றேன். இது வந்து அல்பானி அல்பானியுடைய தவறுகள்னு ஒரு புக்கு. அவர் வந்து கிட்டத்தட்ட நூறு நூத்தி பத்து பிளஸ் ஆறு பிளஸ் நாற்பத்தஞ்சு நூத்தி அறுபத்தோரு நூத்தி அறுபத்தோரு Hadhees கள் விஷயத்துல ஒரு நூல்ல சஹிங்கிறாரு, ஒரு நூல்ல லைஃப்ங்கிறாரு. நூத்தி அறுபத்தோரு Hadhees களை பற்றி ஒரு நூல்ல இது சரியான Hadhees ங்கிறாரு, ஒரு நூல்ல அவரே சரியில்லைங்கிற. அல்பானி யாரு? அவர்கள் ரொம்ப மதிக்கக்கூடிய, நம்மளும் மதிக்கிறோம் அவரை, மனிதன்கிற முறையில் தவறு வரும்னு சேர்த்து நம்ம மதிக்கிறோம். அவங்க அது வராதுங்கிற அளவுக்கு ஏற்றி போட்டுறோம்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்ப அல்பானி போன்றவர்கள் நூத்தி அறுபத்தோரு Hadhees களை வந்து அவர் வந்து சில இடங்கள்ல சஹிங்கிறாரு, சில இடங்கள்ல அவரே அது லைஃப்ங்கிறாரு. சில இடத்துல என்ன செய்யறாருன்னு கேட்டா அவரே நான் ஏற்கனவே அந்த நூலில் அதை லைஃப் என்று சொல்லி இருந்தேன், இப்ப நீண்ட காலமாக அந்த நிலையில் நீடித்தேன், இப்போதான் எனக்கு தெரிய வந்தது, இன்னொரு அறிவிப்பு இருப்பது, இப்ப என் நிலையை மாற்றிக்கொண்டேன் என்று சொல்லி அவர் தராஜு பண்ணது, தராஜு ஆத்துல் அல்பானின்ற அது ஒரு பெரிய பட்டியலை வைச்சிருக்கிறேன். எதுக்கு நான் இதை சொல்றேன்னு கேட்டா, இது என்னாச்சு சொன்னீங்களே மாத்துனீங்களே அதெல்லாம் வந்து வேற வேற ஜமாத்து சொல்லலாம். யார் சொல்லலாம்? இந்த குராபி பரேலவி அவர்கள் சொல்லலாம். Quran Hadhees அடிப்படையில் உள்ளவர்கள் வாயிலிருந்து வரத்தகாத வாதம் இது. Quran Hadhees அடிப்படையில் உள்ளவர்கள் வந்து எப்ப சுட்டி மனிதன் தவறு செய்யறவன், எவ்வளவு பெரிய அறிஞனுக்கும் தவறு வரும், தவறை திருத்திக் கொள்றவன் தான் மனுஷன். இந்த ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும் பொழுது இதையெல்லாம் பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. டாபிக் என்ன? ஒரு பொருளுக்கு கொடுத்த பொருளுக்கு நான் மறுபடியும் அவர் அவருடைய முரண்பாடு இருட்டடிப்புகள் எல்லாம் சொல்ல வேண்டி வரும் தேவைப்படும் போது. டாபிக் வந்துடுறேன். இந்த இந்த வாதத்தை திருப்பி வச்சீங்கன்னா வரிசையா வரும் பட்டியல். இருட்டடிப்பு போய் வேணும்னு திட்டமிட்டு மறைச்சதெல்லாம் வரும். அடுத்து வர்றேன். இப்ப டாபிக் என்னங்க? ஒரு தடவை ஜகாத் கொடுக்கப்பட்ட பொருளுக்கு மீண்டும் மீண்டும் ஜகாத்து வருஷா வருஷம் ஜகாத்து கொடுக்க கடமை இல்லை. இது எங்கள் நிலைப்பாடு. ஒப்பந்தத்தில் நீங்களும் நாங்களும் ஒப்புக்கொண்ட ஒரு நிலைப்பாடு. கடமை என்று ஒன்றை சொல்வதாக இருந்தால் அதுக்கு ஆதாரத்தை காட்ட வேண்டும். கடமை இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து அதுல ஆதாரம் காட்ட தேவையே கிடையாது. இதுதான் ஒரு பொதுவான லாஜிக்குங்க. யாரு மார்க்கத்தில் ஒன்றை கடமைன்னு சொல்றாங்களோ கடமையாக்குறது அல்லாஹ் தான் ஆக்குவான். மற்றது ஒண்ணுமில்லாத காலியாயிரு சூனியம் தான் யதார்த்தமான ஒரு நிலைமை. ஒன்றை கடமைன்னு எக்ஸ்ட்ரா நம்ம நுழைப்பதாக இருந்தால் அது அல்லாஹ் தான் அதுக்குரிய ஆர்டர் பண்ணணும். இல்ல அல்லாஹ்வுடைய ரசூல் தான் கடமையாக்கணும். ஜக்காத்தை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான், அதுல யாருக்கும் மாற்று கருத்து மாற்று கருத்து கிடையாது. ஜக்காத்தை தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். ஆனால் அந்த ஜக்காத்துல கொடுத்ததுக்கு திருப்பி கொடுக்கணுங்கிறத கடமையாக்குனது யார்?
இதான கேள்வி. கொடுத்தாச்சு, நான் ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா வச்சிருக்கேன், ஜக்காத்தை கொடுத்துட்டேன், மறுபடியும் அடுத்த வருஷமும் கொடு அப்படின்னு நீங்கள் கேட்பீர்களே ஆனால் அதுக்கு அல்லாஹ் சொல்லட்டும் கொடுப்போம், மாசம் மாசம் அல்லாஹ் கொடுக்க சொல்லட்டும் கொடுப்போம், அல்லாஹ்வுடைய ரசூல் கொடுக்க சொல்லட்டும் கொடுப்போம். நாங்கள் உங்கள்ட்ட என்ன கேட்கிறோம், இதை உங்களுக்கு நிரூபிக்கிற நிரூபிச்சு தான் போவேங்கிறீங்க. அவ்வளவு கான்பிடென்டா இருக்கிற நீங்க இந்த டயத்தை வேஸ்ட் பண்ணாம எடுத்தெடுப்புல வச்சிருந்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும்ல விவாதம். நீங்க Hadhees எடுத்து வைப்பீங்க, நாங்க என்ன செய்வோம், ஆ கரெக்டா Hadhees வைத்து விட்டார்கள், வாதத்தை முடித்துக் கொள்கிறோம், டாபிக் ஓவர் ஆயிருக்குமா இல்லையா? அதனால நல்லா புரிஞ்சுக்கிறங்க, இந்த நிமிடம் வரைக்கும் ஜக்காத்து கொடுத்த பொருளுக்கு மீண்டும் கொடுக்க வேண்டியது இல்லை என்பது இந்த அவையில் மீண்டும் ஒரு முறை நிரூபணமாக இருக்கிறது. ஏற்கனவே நிரூபணமான மாதிரி இந்த சபையிலும் மீண்டும் ஒரு முறை நினைஞ்சிருக்கு, இப்ப நிரூபணமாக இருக்கிறது என்பதை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். அடுத்தது வந்து சரி, அடுத்து என்னன்னு கேட்டா இந்த ஒரே ஒரு விஷயம்.